காரா பூந்தி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு டம்ளரில் கடலை மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். நம்ம ஒரு டம்ளரை தண்ணி எடுத்துகிட்டு எவ்வளோ தண்ணி தேவையோ நல்லா திக்னஸாக கரைச்சிக்கணும். இதுக்கு தண்ணி ஜாஸ்தி ஊற்றிட்டா நமக்கு வந்து காரா பூந்தி வராது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம கொஞ்சமாக இந்த பதத்துக்கு கட்டிகள் இல்லாமல் நம்ம திக்காக கரைச்சிக்கணும், தண்ணியாக கரைக்கக்கூடாது. அதுக்கப்புறமா ஒரு கடாயை வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்ட பிறகு ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து வேர்க்கடலை, கருவேப்பிலை, பூண்டு இது மூணையும் நம்ம வந்து வறுத்துக்கிடலாம். கொஞ்சமாக சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா ப்ரௌனாக ஆயிட்ட பிறகு என்ன பண்ணலாம், நம்ம அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம், இருத்துடலாம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு வச்சு வறுத்துக்கிடலாம். பூண்டு வந்து தட்டி போட்டுக்கணும். வீட்டில் பருப்பு கடையில் மத்து இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் தட்டி பூண்டு போட்டுக்கோங்க. இந்த மூணு நல்லா வறுபடணும். நல்லா வறுந்துட்ட பிறகு ஒரு தனியாக பிளேட்டில் எண்ணெய்லாம் நல்லா எரித்துட்ட பிறகு ஃபஸ்ட்டு இதை வந்து அந்த பிளேட்டில் நம்ம வந்து போட்டுக்கிடலாம். இந்த காரா பூந்தி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டீ கூட நம்ம ஸ்நாக்ஸ்லாம் வச்சு சாப்பிட்லாம். செய்யறதுக்கு கூட இது வந்து ரொம்ப ஈஸி. ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இதை வந்து தனியாக வந்து தட்டில் போட்டுக்கிடலாம். போட்டுக்கிட்ட பிறகு அதுக்கப்புறமா நல்ல ஒரு ஜல்லி கரண்டி எடுத்துக்கலாம். அந்த கரண்டியில் ஒரு சின்ன கரண்டி வச்சு அந்த கரைச்சி வச்ச மாவை நம்ம என்ன பண்ணலாம், சிறு சிறு உருண்டைகளாக நம்ம என்ன பண்ணலாம், போட்டுக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா போதும், நல்லா சின்ன சின்ன உருண்டைகள் வந்துடும். நல்லா இது வந்து சாப்பிடும் போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். இந்த மாதிரி கரண்டியில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. இது வந்து ஈஸியாக வந்து நம்ம செஞ்சிடலாம். இந்த மாதிரி பண்ணி நம்ம வந்து செஞ்சுக்கலாம். செஞ்சிட்ட பிறகு பாருங்கள், மொறு மொறு மொறுன்னு நல்லா பொரிஞ்சிடும். அதே போல் அதே மாதிரி நம்ம வந்து கரண்டி எடுத்து நம்ம என்ன பண்ணலாம், இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கிடலாம்.
பாருங்கள், அது நல்லா வரட்டும். நல்லா வந்து நமக்கு வந்து ப்ரௌன் கலரில் நமக்கு வரணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தேய்ச்சி நம்ம விட்டுக்கலாம். விட்டுட்ட பிறகு சிறு சிறு உருண்டைகளாக நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வந்து பண்ணிக்கலாம். நல்லா பொரியட்டும் எண்ணெயில். நல்லா வந்து பொன்னிறமாக நம்ம வந்து நல்லா வதக்கி வதக்கி விடணும். இதை இந்த மாதிரி வதக்கி விடணும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து எடுத்து பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ தேவையான கலர் வரணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கிடுங்க. நல்லா வதக்குங்க. வதக்கிட்ட பிறகு நல்லா எடுத்துக்கலாம். ப்ரௌன் கலர் ஆச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம், நல்லா பொன்னிறமாக ஆனதும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் நல்லா எண்ணெயை இருத்துட்ட பிறகு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு தனியாக ஒரு பிளேட் எடுத்து அதில் நம்ம என்ன பண்ணலாம், போட போகிறோம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வரணும். இது இன்னும் கலர் வரல, இன்னும் கொஞ்சம் நல்லா வரட்டும். இதிலே கூட நம்ம வந்து ஸ்வீட் பூந்தி கூட செய்யலாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து கார பூந்தி தான் செஞ்சுருக்கேன். பாருங்கள், நல்லா வறுபட்டுடுச்சு. வறுபட்டுட்ட பிறகு ஒரு நல்ல ஒரு பிளேட் எடுத்து இதை தனியாக நம்ம என்ன பண்ணலாம், எண்ணெய் எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணலாம், எடுத்துக்கிடலாம். பாருங்கள், போதும். இந்த அளவுக்கு வந்தால் நமக்கு போதும், எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம ஒரு தனியாக நம்ம வந்து தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கொஞ்சம் ஆறட்டும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு தனியாக தட்டில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து எடுத்து நீங்கள் பொரிஞ்சிட்ட பிறகு இந்த மாதிரி எண்ணெய்லாம் நல்லா எடுத்துட்டு எடுத்து எடுத்து என்ன பண்ணுங்கள், போட்டுக்கிடுங்க. போட்டுட்ட பிறகு இந்த தட்டில் வந்து இப்போ நம்ம வந்து காரா பூந்தி நம்ம வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போது வறுத்த அதே காரா பூந்திகளை நம்ம எடுத்துட்ட பிறகு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மிளகாத்தூள் லைட்டாக போட்டுக்கோங்க, வெறும் மிளகாத்தூள். நம்ம வறுத்து வச்ச வேர்க்கடலை, பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கினா சுவையான மொறு மொறுப்பான காரா பூந்தி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஈவினிங் டீ, காஃபி எதுக்கு வேணாலும் நம்ம என்ன பண்ணலாம், சாப்பிட்லாம். வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். கடையில் இப்போ வாங்குகிற பொருள்கள் வந்து நல்லா சுத்தமாக இல்லை. அதனால நம்ம வீட்டிலேயே நம்ம செஞ்சு குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம், ஆரோக்கியமாக வாழலாம். இது சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நானும் சாப்பிட்டு பார்த்தேன். ரொம்ப சூடாக இருந்ததுனால நல்லாவும் இருந்துச்சு. இந்த கலரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்மளா இப்படி செஞ்சோன்ற மாதிரி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.